Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Puducherry யில் பரோலியில் வந்து சிறைக்கு செல்லாமல் தப்பியோடிய ஆயுள் தண்டனை கைதியான பிரபல ரவுடி கருணாவை நான்கு நாட்களுக்கு பிறகு தனிப்படை போலீசார் கைது செய்தனர். Puducherry யில் ஆயுள் தண்டனை கைதியான பிரபல ரவுடி கருணா என்ற மனோகர் கலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஜூன் பதினொன்றாம் தேதி மூன்று நாட்கள் பரோலியில் வெளியே வந்த கருணா தனது குடும்பத்தினருடன் மாயமானார். இது தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் கொடுத்த புகாரின் பேரில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு தனிப்படைகளை அமைத்து அவரை தேடி வந்தனர். அவர் மீது லுக் அவுட் நோட்டீஸும் போடப்பட்டது. இதையடுத்து கருணாவின் பூட்டிய வீட்டிற்குள் போலீசார் நுழைந்து விசாரணை நடத்த முதலியார்பேட்டை ஆய்வாளர் செந்தில்குமார் அனுமதி கேட்டிருந்தார். பூட்டை உடைக்க அனுமதி கிடைத்த நிலையில் கருணாவின் வீட்டிற்குள் பூட்டை உடைத்து போலீசார் உள்ளே நுழைந்தனர். கருணாவை பிடிக்க தடயங்கள் ஏதேனும் உள்ளதா என தீவிர சோதனை மேற்கொண்டனர். இந்நிலையில் கோவையில் பதுங்கியிருந்த கருணாவை சிறப்பு அதிரடிப்படை போலீசார் கைது செய்தனர். இவர் Puducherry அழைத்து வரப்படுகிறார். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சிறையில் தனது அறையில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டதால் மன உளைச்சல் அடைந்ததாக கருணா கூறியுள்ளார். அவரை Puducherry அழைத்து வந்து விசாரணை செய்தால்தான் முழு விவரம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர்.